புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேரூராட்சிக்குட்பட்ட KVS தெரு விரிவாக்கம் பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் தேங்கி நிற்கும் கழிவுநீர். கழிவுநீர் தேங்கி நிற்பதால் ஆழ்துளை போர்வெலில் இருந்து எடுக்கப்படும் தண்ணீர் துர்நாற்றத்துடன் கழிவுநீர் கலந்து வருவதாகவும், இதனால் அப்பகுதியினருக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் இருப்பதாகவும், இதுகுறித்து பலமுறை புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் உடனடியாக இதில் மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு தேங்கி நிற்கும் கழிவு நீரை அப்புறப்படுத்தி நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுக்க அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேரூராட்சிக்குட்பட்ட 4வது வார்டு KVS தெரு விரிவாக்கம் பகுதியில் 7 குடியிருப்புகள் உள்ளது. இந்த 7 குடியிருப்புகளை சுற்றி கழிவுநீர் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக தேங்கி நிற்பதாக கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் ஆழ்துளை போர்வெல் மூலம் எடுக்கப்படும் தண்ணீரில் கழிவுநீர் கலந்து துர்நாற்றத்துடன் வருவதாகவும், சுகாதாரமற்ற முறையில் வரும் அந்த நீரை பயன்படுத்துவதால் பல்வேறு தொற்று நோய்கள் பரவும் அபாயமும் இருப்பதாகவும், இதுகுறித்து கடந்த ஓராண்டுக்கும் மேலாக பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் இதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சம்பந்தப்பட்ட குடும்பத்தினர் தற்கொலை செய்து கொள்வோம் என்று மனு கொடுத்ததைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக பேரூராட்சி செயல் அலுவலரை அழைத்து அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதாகவும், ஆனால் பேரளவிற்கே பேரூராட்சி அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட பகுதியில் குடியிருப்பு வாசிகள் இல்லாத போது வந்து ஆய்வு நடத்திவிட்டு சென்ற நிலையில் அவர்களிடம் இதற்கு நடவடிக்கை எடுக்கச் சொல்லி குடியிருப்பு வாசிகள் கேட்டால் அலட்சியம் காட்டுவதாகவும், இதனால் மாவட்ட ஆட்சியர் இதில் தலையிட்டு சம்பந்தப்பட்ட பகுதியை நேரடியாக ஆய்வு மேற்கொள்வதோடு பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத பேரூராட்சி அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அப்பகுதியில் தேங்கியிருக்கும் கழிவுநீரை அப்புறப்படுத்தி இனி வரக்கூடிய காலங்களில் கழிவுநீர் தேங்காதவாறு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆலங்குடி KVS தெரு 4வது வார்டில் வசிச்சிட்ருக்கேன். ஆலங்குடி பேரூராட்சியில் 4 தடவை என்னுடைய போருக்குள்ளே கழிவு நீர் எய்த்தாப்பில் உள்ள 6 வீட்டு கழிவு நீரும் ஒரே இடத்துல தேங்கி நிற்கிற காரணத்தினால இந்த போரில் கலந்து அந்த போர் போட்ட உடனேயே தண்ணி வீட்டுக்கு பாய்ச்சிக்கிட்டு இருக்கையிலேயே நான் வந்து சொல்கிறேன், வாடையாக இருக்குது தண்ணி, நான் குடி வந்தவுடனே நீங்கள் சரி பண்ணிக்கோங்க, உங்கள் சாக்கடையை சரி பண்ணிக்கோங்க, குடி வந்ததுக்கப்புறம் இப்படி விட்டுறாதீங்கன்னு சொன்னேன். அவங்க சரி பண்ணுறேன் சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பேரூராட்சியிலையும் புகார் கொடுத்துட்டேன். இந்த செப்டி டேங்கு கட்டுறதுக்கு முன்னாடி பேரூராட்சியில் புகார் கொடுத்துருந்தேன். கொடுத்தோம், 4-5 தடவை கொடுத்துட்டேன். 4-5 தடவை அவங்க என்ன சொன்னாங்க, நான் வந்து செஞ்சிட்றேன், நான் வந்து பார்த்து தரேன்ட்டு அவங்க ஒரு பார்வையும் வந்து பார்க்கல, எனக்கு எந்த இதுவும் பண்ணலை. போருக்குள்ளே முழுமையாக இறங்கி போர் தண்ணியை சுத்தமாக கெடுத்துருச்சு. போருக்குள்ளேருந்து வர்றது ஒரே வாடையான தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த தண்ணியை என்னால் குளிக்கவும் முடியலை, குடிக்கவும் முடியலை. நான் வெளியில் போய் தண்ணியை எடுத்துகிட்டு வந்து குடிச்சிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ
இங்கே எத்தனை பேருமா இருக்கிறீங்க?
நான் ஒரு ஆள் தான் சார் இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் திருப்பூரில் இருக்காரு. இப்போ லீவுக்கு பிள்ளைய வரணும்னா வந்த உடனே தண்ணி ஒரே வாடையாக இருக்குது, தண்ணி யூஸ் பண்ண முடியாது, குடிக்கவும் முடியாது, குளிக்கவும் முடியாது. எப்படி சார் குடியிருக்க முடியும்? இந்த முகப்பில் என்னால் உட்காந்துருக்க முடியாது. எய்த்தாப்பில் டேங்கு கணக்கில் தண்ணி கிடக்கு. ஒரு நாளைக்கு 3 டேங்க் தண்ணி வருது இங்கே.
அந்த தண்ணி ஃபுல்லாக என் போருக்குள்ளே இறங்கி போரையும் கெடுத்துருச்சு. இந்த இடத்துல உட்காந்து என்னால் வசிக்க முடியலை. அந்த பிள்ளைய இருந்தால் சீக்கு வந்துடும்னு சொல்லி அதுங்க ஓடி போயிடுச்சு ஊருக்கு. அது அதுவும் போய் சொந்தக்கார வீட்டில் தங்கியிருக்காங்க. நாங்கள் வந்து நிரந்தரமாக குடியிருக்க முடியலை. நான் கலெக்டர் ஆஃபீஸில் 4 தடவை மனு கொடுத்தேன் சார். நாலாவது தடவை கொடுத்து அஞ்சாவது தடவை கொடுக்கும்போது நான் வந்து எப்படி மனு கொடுத்துருக்கேன்னா, எனக்கு இதில் வந்து சரியான தீர்வு காணலைன்னா நான் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னிலையில் வந்து நான் சூசைட் பண்ணிக்கிடுவேன், தற்கொலை பண்ணிக்கிடுவேன், எனக்கு நீங்கள் உடனே தீர்வு காணுங்கம்மான்னு சொன்னேன். அந்த அம்மா அதே மாதிரி ஃபோன் அடித்து பேரூராட்சிக்கு உடனே தீர்வு காணணும், எனக்கு 6 மணிக்குள்ளே தீர்வு தெரியணும், எப்படி நீங்கள் வந்து இத்தனை வாரம் 4-5 வாரமாக அந்த அம்மா வந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அது எப்படி நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உடனே உங்களுக்கு இன்றைக்கி தீர்வு கிடைக்குமா போங்கம்மான்னு சொன்னாங்க. நான் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்குள்ளே நான் இல்லாத நேரத்தில் வேகு வேகுன்னு ஓடியாந்து என் செப்டி டேங்கில் உள்ள கல்லை 2 பேர் பேத்துக்கிட்டு உள்ளே பாறையால் 2 குத்து குத்தி அதை உடச்சி இந்த தண்ணி தான் லீக் ஆணுச்சு, அவங்களோட சாக்கடை தண்ணி லீக் ஆணுச்சுன்னு அவங்கள பண்ணாங்க. தப்பு பண்ணுறவங்கள சொல்லலை சார், நான் தப்பு செய்யாத என்னையே என் போரை நானே கெடுத்துக்குவேனா, நானே கெடுத்துக்கிட்டு நானே புகார் கொடுப்பேனா? அவங்க இந்த தப்பு செய்யாதவளை இந்த தண்ணி தான் இந்த போரில் இறங்குனுச்சுன்னு தவறான தகவல் கொடுத்துருக்காங்க. அங்கே கொடுத்தாங்களா இல்லை கொடுக்கலையா? என்னக்கிட்ட கொடுத்தது தவறான தகவல் கொடுத்துருக்காங்க. உங்கள் தண்ணி தாம்மா அதில் இறங்கியிருக்குன்றிருக்காங்க. இதே வார்த்தையை தான் கலெக்டர் அம்மாட்ட சொல்லியிருப்பாங்க. பொய்யான தகவல் அவங்க கொடுக்குறது, பொய்யான வந்து சட்டத்துக்கு புறம்பா பண்ணுறாங்க, நீதி நியாயம் எல்லாமே பண்ணுறாங்க. அவங்க பணமும் அவங்க அதிகாரமும் என்னைய போட்டு பார்க்குது. அந்த அளவுக்கு நான் அவங்க வசதி படைத்த ஆள் கிடையாது. இதை ஏற்றுக்க என்னால் முடியல, எனக்கு முடியலை. என்னோட போரை சுத்தப்படுத்தி என் போர் தண்ணியை நான் குடிக்கவோ குளிக்கவோ எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்துறது மாதிரி எனக்கு செஞ்சு தரணும். எனக்கு கவர்மெண்டில் எனக்கு கலெக்டர் அம்மாக்கிட்ட எனக்கு கலெக்டர் அம்மாட்ட நான் இன்னும் மறுகவும் முறையிடுறேன். இதன் மூலமாக எனக்கு என் போரை உடனடியாக வந்து அவங்க நேரடியாக ஆய்வு செஞ்சு என் போரில் என் தண்ணி நல்ல தண்ணி வர்றதுக்கு அவங்க தான் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் கடவுளாக. எனக்கு வேறு வழி தெரியலை, எங்கேயும் போகிறதுக்கு வழி தெரியலை. என்கிட்ட பணமும் இல்லை, வசதியும் இல்லை. எனக்கு கலெக்டர் ஆஃபீஸ் மட்டும்தான் எனக்கு தெரியுது. அந்த அம்மா தான் நேரில் வந்து ஆய்வு செய்யணும். நான் தப்பு செஞ்சிருந்தா அந்த தப்பை நான் சரி பண்ணுறேன். ஆனால் அவங்க அநியாயமாக பண்ணிட்டு இருக்காங்க. 1.5 வருஷமா என்னை ரொம்ப இருக்க விட மாட்டேங்கிறாங்க. கிரசர் கிடக்கு ரோட்டில் அள்ளுங்கன்னாங்க, நான் எடுத்துட்டேன். மண்ணு கிடக்கு எடுங்கன்னாங்க, அதை எடுத்தால் நான் தண்ணி விட மாட்டேன்னாங்க, எடுத்தேன் சார். உங்கள் எல்லாருக்குமே பேரூராட்சியில் தெரியும் சார் என்னை அவங்க பண்ணுறது. மணல் இடம் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு என்ன வேணாலும் செஞ்சு தர்றேன் உங்களுக்கு, என் போரை கெடுக்காதீங்க, தண்ணி எங்கே விடாதீங்க. என்னால் சுவாசிக்க முடியலை சார். இந்த தண்ணியை உபயோகப்படுத்தினதுனால இதையும் கலெக்டர் அம்மாட்ட மென்ஷன் பண்ணியிருக்கேன் சார். அதில் அவருக்கு அட்டாக் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சென்று வச்சுருக்கேன் சார். இதில் தண்ணி தானே அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் சார். அந்த தண்ணி காரணத்தினால தான் அதுலேருந்து தண்ணியை நாங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கோம் சார். எனக்கு அந்த தண்ணியை மறுகவும் யூஸ் பண்ணுறதுக்கு அம்மா கலெக்டர் அம்மா நீங்கள் அன்றைக்கி நல்ல முடிவெடுத்தியா, அதே மாதிரி ஒரு முடிவெடுத்து என் வீட்டுக்கு நேரில் வந்து ஆய்வு செய்யுங்கம்மா. எனக்கு எது என்னை இந்த மாதிரி கொடுமைப்படுத்துதுன்னு எனக்கே தெரியலை மேடம். நன்றிம்மா, நன்றிம்மா. என் பேர் ஜெயராணி சார். என்